cinema வில் மிக பெரும் கதாநாயகியாக இருந்தவங்க நடிகை விஜயகுமாரி அவர்கள். அவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே சிவாஜி அவர்கள் மிகப்பெரிய கதாநாயகனா cinema வில் கோலோச்சி இருந்துட்டார். அந்த காலகட்டத்தில் இவங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. பள்ளி படிக்கிற அந்த பருவத்தில் சிவாஜி ஐயாவோட தீவிர ரசிகராக இருந்திருக்காங்க. அப்போது சிவாஜி ஐயாவை பற்றி பேப்பரில் வரும்ல, அவர் படம் அவர் சம்மந்தமான விஷயங்கள் வரும்போது அந்த பேப்பரை கிழித்து அவருடைய படத்தை புத்தகத்தில் வச்சு அடுக்கி வைக்கிறது, இப்படி மறைச்சி வைக்கிறது அப்படிமா இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க அக்காவே திட்டிருக்காங்க பார்த்துட்டு, படிக்கிற புள்ள இப்படி சிவாஜி பைத்தியமாக இருக்கிற, படிக்கிற புத்தகம் புள்ள இப்படி சிவாஜி ஐயாவுடைய படத்தையே ஒட்டி வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. அதன் பிறகு எந்த சிவாஜி ஐயாவுடைய ரசிகராக பைத்தியமாக இருந்தாங்களோ அதே சிவாஜி ஐயாவோட படத்தில் அவங்க நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. பச்சை விளக்கு அப்படிங்கிற படத்தில் சிவாஜி ஐயாவுக்கு தங்கச்சியாக நடித்தாங்க. அது முதன் முதல்ல ஏவிஎம் ஸ்டூடியோவில் தான் அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. பஞ்சு அவர்கள் தான் அறிமுகப்படுத்தி வச்சுருக்காரு. புதுமுக நடிகை அடுத்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் வணக்கம் சொல்லி முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு அந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. மனோகரா படத்துலையும் அவங்களுக்கு சிவாஜி ஐயா கூடவே நடிக்க வாய்ப்பும் வந்திருக்கு. இதை பற்றி தான் அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ரசிகையாக இருந்து அவங்க பேப்பரில் வந்த படத்தை பார்த்துட்டு சந்தோஷப்பட்ட அந்த நடிகை அவர் கூட நடிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றது எனக்கு நான் செஞ்ச பாக்கியம், அந்த நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றது அப்படின்னு சொல்லி சிவாஜி ஐயா கூடிய அந்த ரசிகராக இருந்து அவருக்கு கூட அவர் படத்தில் நடித்தது மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் நடிகை விஜயகுமாரி அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிவாஜி ஐயா எல்லோருடைய மனதிலையும் இடம் பிடித்த ஒரு மகா நடிகராக இருந்திருக்கார். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம்.